வணக்கம் நேயர்களே, இது Channel G. திருவிளையாடல் புராணம் தொடர் சிந்தனையில் இன்று மாயப்பசுவை வதைத்த படலம். மாயப்பசுவை வதைத்த படலம் சமணர்களின் வேள்வியில் உருவான மாயப்பசுவை இறைவனான சொக்கநாத நந்தியம்பெருமான் மூலம் அழித்ததை பற்றி கூறுகிறது. மதுரையில் பசுமலை இடபமலை உருவான வரலாறு இப்படலத்தில் கூறப்படுகிறது. படலம் என்பது கதை. சமணர்களின் மாயப்பசு உண்டாக்கிய அழிவு, நந்தியம்பெருமான் அழகிய காளை வடிவில் மாயப்பசுவை வெற்றி கொள்ளுதல், ராமபிரானின் மதுரை அம்பதி வருகை, சொக்கநாதரின் பெருமைகள் ஆகியவை இந்த படலத்தில் விளக்கப்பட்டுள்ளன. மாயப்பசுவை வதைத்த படலம் திருவிளையாடல் புராணத்தின் கூடல் காண்டத்தில் இருபத்தி ஒன்பதாவது படலமாக அமைந்துள்ளது. இனி சிந்தனைக்கு போகலாம். அனந்தகுண பாண்டியன் ரா இறைவனை சொக்கநாதரின் அருளினால் சொக்கநாதரை வணங்கி சமணர்கள் உண்டாக்கிய நாகத்தினை அழித்து மதுரையை காத்ததை நாகமெய்த படலத்தின் மூலம் அறிந்து கொண்டோம். இதனை கண்ட சமணர்கள் எப்படியாவது சூழ்ச்சி செய்து மதுரையையும் சிவனடியாராக திகழ்ந்த அனந்த குணபாண்டியனையும் அழிக்க எண்ணினான். பசுவானது சைவர்களுக்கு புனிதமானது. எனவே மாயப்பசுவை உருவாக்கி மதுரையை அழிக்க ஆணையிட்டால் அனந்தகுண பாண்டியன் புனிதத்தன்மையான பசுவினை எதிர்த்து போரிட மாட்டான். ஆதலால் அவனை எளிதில் வெற்றி கொள்ளலாம் என்று தவறாக எண்ணினார் சமணர்கள். எனவே அவர்கள் ஒன்று கூடி மீண்டும் வேள்வி செய்யத் தொடங்கினர். வேள்வியின் இறுதியில் மாயப்பசு ஒன்றை உருவாக்கினர். அவர்கள் மதுரையையும் அனந்தகுண பாண்டியனையும் அழிக்க மாயப்பசுவுக்கு ஆணையிட்டனர். மாயப்பசுவும் அவர்களின் ஆணையை ஏற்று மதுரையை நோக்கி விரைந்து வந்தது. வானளவுக்கு வளர்ந்திருந்த அப்பசு கண்ணில் பட்டவரையெல்லாம் அழிக்கத் தொடங்கியது. மாயப்பசுவின் செயல்களை மக்கள் அனந்தகுண பாண்டியனுக்கு தெரிவித்தனர். இதனை கேட்டதும் அனந்தகுண பாண்டியன் திருக்கோவிலுக்கு சென்று இறைவனான சொக்கநாதரிடம் முறையிட்டான். தன்னையும் தம் மக்களையும் காத்து அருளும் என்று வேண்டினான். அனந்தகுண பாண்டியனையும் மதுரை மக்களையும் காப்பாற்ற சோமசுந்தரர் திருவுள்ளம் கொண்டார். அவர் நந்தியம்பெருமானை அழைத்து, நீ சென்று சமணர்கள் ஏவிய மாயப்பசுவினை வென்று வருவாயாக என்று கட்டளையிட்டார். நந்தியம்பெருமானும் இறைவனின் ஆணையை கேட்டதும் கண்களில் அனுசரிக்க மிகப்பெரிய காளை வடிவாகி மாயப்பசு இருக்கும் இடத்தை நோக்கி விரைந்தார். காளை வடிவில் இருந்த நந்தியம்பெருமானுக்கும் மாயப்பசுவுக்கும் நெடுநேரம் சண்டை நடந்தது. இறுதியில் நந்தியம்பெருமான் அழகிய காளையாக வடிவெடுத்தார்.
அழகிய காளையை கண்ட மாயப்பசு அதனுடைய அழ அழகில் மயங்கியது. மாயப்பசு மோகத்தினால் சண்டையை மறந்தது. சண்டையில் காளை படுத்திருந்த மாயப்பசு மோகம் அதிகரித்ததால் தன்னிலை மறந்து மயங்கி விழுந்தது. தன் களைப்பினால் மோகம் அதிகரித்தது, தன்னிலை மறந்தது. மாயப்பசு வீழ்ந்த இடம் மலையாக மாறியது. அம்மலையே இன்றும் மதுரையில் பசுமலை என்று அழைக்கப்படுகிறது. மாயப்பசு மடிந்ததைக் கண்ட அனந்தகுண பாண்டியனும் மதுரை மக்களும் மிக மகிழ்ச்சி அடைந்தனர். மாயப்பசுவினை வென்றதும் நந்தியம்பெருமான் தன்னுடைய பூத உடலினை இடப மலையாக நிறுத்திவிட்டு சூட்சும உடலோகு திருக்கைலாயத்தை அடைந்து இடமமலை என்பது இன்றைக்கும் மதுரையில் அழகர் கோவில் மற்றும் பழமுதிர்ச்சோலை இருக்கும் பகுதியில் அமைந்துள்ளது. ராமபிரான் சீதையை தேடி இலங்கைக்கு செல்லும்போது இடபமலையில் தங்கியிருந்தார். இதனை அறிந்த அகத்தியர் ராமபிரானிடம் சென்று சொக்கநாதரின் பெருமைகளையும் இந்திரன் சாபத்தை அவர் போக்கி அருளியதையும் எடுத்துக் கூறினார். ராமபிரான் சொக்கநாதரை வழிபட மதுரைக்கு வந்தார். ஒற்றாமரை தீர்த்தத்தில் நீராடி சொக்கநாதரை பலவாறு துதித்து வழிபட்டார். சொக்கநாதர், ராமா, நீ இலங்கை சென்று வைதேகியை மீட்டு வெற்றியுடன் திரும்பி வந்து உன் நாட்டுக்குச் சென்று சிறப்புடன் ஆட்சி செய்வாயாக, அச்சங்கொள்ள வேண்டாம் என்று திருவாய் மலர்ந்து அருளினார். ராமபிரானும் இலங்கை சென்று ராவணனை வென்று மைதிலியுடன் வெற்றியுடன் ராமேஸ்வரத்தை அடைந்து சிவலிங்க வழிபாடு மேற்கொண்டு தன்னுடைய நாட்டுக்கு புறப்பட்டார். அப்போது மதுரையை அடைந்து சீதையுடன் சொக்கநாதரை வழிபட்டு தன் நாட்டுக்குச் சென்றார். அனந்தகுண பாண்டியன் தன் மகனான குலபூஷனிடம் தன்னுடைய ஆட்சி பொறுப்பை ஒப்படைத்து இறுதியில் சிவப்பேறு பெற்றார். சைவர்களின் புனிதமான பசுவினை அழிக்க மாட்டார்கள் என்று எண்ணி சமணர்கள் ஏவிய மாய பசுவினை காளையின் வடிவான நந்தியம்பெருமான் மூலம் இறைவன் மக்களை காத்தார். ஆதலால் தீவினைகள் எவ்வாறு அமைந்திருப்பினும் அதனை இறைவன் அழிப்பார் என்பதே மாயப்பசு வதைத்த படலங்கூறும் கருத்தாகும். அன்பு நேயர்களே, இது CHANNEL G. உங்களுக்காக வரும் திருவிளையாடல் தொடர் சிந்தனையில் நாளை திருவிளையாடல் புராணத்தின் அடுத்த ஒரு படலத்தை சிந்திக்க எடுத்துக்கொள்வோம். உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.